அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம எப்போதுமே நைட்டில் இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி நம்ம சப்பாத்தி செஞ்சோம்னாக்கா காய்கறி குருமாவோ தக்காளி குருமா, உருளைக்கிழங்கு குருமா இப்படி குருமா செஞ்சு சாப்பிடுவோம். நம்மக்கிட்ட எதுவுமே காய்கறி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக எது இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஒரு கப்பு தயிர் இருந்தால் போதும், சூப்பராக டேஸ்ட்டாக நமக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடும். இன்றைக்கி ஒரு கப்பு தயிரை வச்சு ரெண்டு விதமான சைட் டிஷ் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடவும் மறக்காதீங்க. இப்போ பார்க்குறது சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கும் இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இது நம்ம உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் டயபெட்டிஸ் உள்ளவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். சக்கரவள்ளி கிழங்குல நமக்கு நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சக்கரவள்ளி கிழங்க நமக்கு சுகர் ஏறிடும்னு பயப்படவே வேணாம். மற்ற கிழங்கு மாதிரி கிடையாது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதுவே போதும் நமக்கு. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ ஒரு டின்னரோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு உள்ள கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் ஜீரகம் சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜீரகம் சேர்க்காம இருக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு வராமல் இருக்கும். அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன், காரத்துக்கு தகுந்தது மாதிரி. லேசாக நமக்கு ஜீரகம் பொரிஞ்சு வரட்டும், கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு. அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கங்க. நான் இப்போ கொஞ்சமாக கிரேவி செஞ்சுருக்கிறதுனால ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். எந்த அளவுக்கு பொடியாக நீங்கள் கட் பண்ணி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே சேர்க்கும் போது தான் நமக்கு இந்த கிரேவி இன்னும் நல்ல வாசமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சிக்கன் மட்டன் மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதையும் சேர்த்துக்கங்க. மிளகாய் தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா முக்கியமாக நீங்கள் சேர்த்துக்கங்க, அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு பிறகு அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுன்னு சூடாக இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பை ஆஃப் பண்ணி இருக்கட்டும். எந்த காய்கறியுமே இல்லைனாலும் நம்ம டக்குன்னு இந்த கிரேவியை செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கிறேன். நல்லா கெட்டியான தயிர் தான். அதை இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கங்க. அது நல்லா மோர் மாதிரி உங்களுக்கு வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கலக்கிக்கங்க.
இப்போ இதில் அடுப்பில் ஆஃப் பண்ணி இருக்கும் போதே இப்போ இதை ஊற்றிடுவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் திரிஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அடுப்பை ஆன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நீங்கள் அடுப்பை ஆன் பண்ண வேணாம். இப்போ லேசாக இதை கலக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலக்கி முடித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் நமக்கு ரெடி ஆகிடும். இது உங்களுக்கு சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவை கரைச்சிருக்கிறேன். இப்போ அதையும் இதில் ஊற்றிக்குவோம். இன்னும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். இப்போ வாங்க அடுத்தது பார்ப்போம். இப்போ சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சாச்சு. சக்கரவள்ளி கிழங்கு உங்களுக்கு குக்கர்லலாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சட்டிலேயோ பானையிலையோ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை கப்பு அளவு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. மோர் எடுத்துக்காதீங்க, தயிர் தான் எடுத்துக்கின்னு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். நமக்கு இதுக்கு உப்பு அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்தா போதும். சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால தயிரில் கொஞ்சம் அதிகமாக உப்பு போடும்போது கொஞ்சம் திகட்டுறது மாதிரி இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கங்க. இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம வேறு எந்த காய்கறியுமே இதில் சேர்க்க வேணாம். இதில் மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்குவோம். இப்போ இதில் ஒரு சிம்பிளாக ஒரு மசாலா மாதிரி நம்ம அரைச்சி போட்டுக்குவோம். இதை இப்படியே வச்சோம்னா நம்ம பிரியாணிக்கு செய்கிற சைட் டிஷ் மாதிரி ஒரு ரைத்தா மாதிரி ஆகிடும். அதனால் இது கூட ஒரு கால் மூடி அளவு நான் தேங்காய் எடுத்துருக்கிறேன். மிக்சியில் தேங்காவை சேர்த்துக்கங்க. இதில் பச்சை மிளகா ஒன்று சேருங்க. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால் பழுத்த மிளகா சேர்க்குறேன். ஒரு துண்டு இஞ்சி சேருங்க, ஒரு சின்ன துண்டு தான் இஞ்சி சேர்த்துக்குவோம். இப்போ இதையும் சேர்த்து இதில் தண்ணி கலக்காமல் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாலாம் இதை அரைக்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு இது இருந்தால் போதும். இப்போ இதையும் இந்த தயிர் கலந்து வச்சுருக்கிறது கூடவே நம்ம சேர்த்துக்குவோம். பார்க்குறதுக்கு நமக்கு சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ இதில் வாசம் இல்லாமல் நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமோ சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் வாசம் இல்லாமல் உள்ள எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தூள் பண்ணி வச்சுருக்கிற உளுந்து சேர்த்துருக்கிறேன். கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் கொட்டிடுவோம். அவ்வளோதான். வாசத்துக்கு கருவேப்பிலையும் சேர்க்க மறக்காதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சைட் டிஷ் வச்சு ஒரே ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சவாரி கட்டை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இதுக்கெல்லாம் ஒரு அருமையான சைட் டிஷ் இது. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எதுக்கு வேணுமோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்றலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?